அனைவருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம், அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில். அப்போ நான் யாருனே தெரியாத அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன். கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன், சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்கள் வெற்றி அடையணும், மேலே மேலே படம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க. பொய் சொல்ல தெரியாதுல்ல, அதனால் அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், பாட்டு பார்த்தேன். ஓகே, நல்லா இருக்குது. இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம். இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த kaliyattam படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையில் என்னை வந்து நிற்க வச்சதுக்கு அவருக்கு மறுபடியும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தின் படம் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும், அவருடைய புடிவாதம் தான் இந்த சாங்கில் நான் இப்போ பண்ணது. அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட பணிவாக. எனக்கு அதிகமாக பேச தெரியாது. எல்லாருக்கும் நன்றி. படம் வெற்றி அடையணும். இதே மாதிரி இவங்களோட ஒரு வெள்ளி விழாவிலையும் ஒரு வெற்றி விழாவிலையும் நாங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாம் அந்த பாட்டில் வீசர் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர், டைரக்டர் அவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து இது 8வது படம். 2009 வந்து ராமர் படம் பண்ணோம். அதுவும் வந்து பெரிய ஒரு கதை தான். ப்ரொடியூசரு டைரக்டருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து அதுலேயும் வந்து இவரை வந்து ஒரு இன்டர்வியூ கூட நாங்கள் எந்த டிவிலையும் எதுலேயுமே கொடுக்கல. அதுவும் அப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் என்னென்னா, கடலூரில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இங்கே வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சென்னை. இப்போது படம் முடிஞ்சுது, டப்பிங் வருது. வந்ததுக்கப்புறம் டப்பிங்கு பாதி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே கேரக்டர் வந்து பேசணும். ஃபோன் பண்ணால் எனக்கு சென்னையில் ஒரு வேலை இருக்குது, அப்போ வரும்போது டப்பிங் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பெரிய கஷ்டம். நாங்கள் வந்து ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இவர் சத்யா வந்து நம்ம ஃப்ரெண்டு தான், எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த டீமில் எல்லாருமே ஃப்ரெண்டு தான் எனக்கு, எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த படத்தில் வந்து 4 சாங் பண்ணியிருக்கோம். அண்ணன் இளையக்கம்பன் அண்ணன் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர், அண்ணன் எல்லாமே. என்னோடய ஆல்பம் எல்லாமே அவர் தான் எழுதுவார். நான் பேசிக்கலி கீபோர்ட் பிளேயர். எல்லா மியூசிக் டேரக்டருக்கிட்டும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். சத்யா வந்து என்னோட நெருங்கிய நண்பர். சாங் பண்ணியாச்சு. இந்த நீங்கள் பார்த்த அந்த சாங்கு, செகண்ட் சாங்கு. இதுக்கு அந்த சாங் பண்ணுறதுக்கு முன்னால் என்னென்னா, ஃபுல்லாகவே அவர் தான் டான்ஸ் ஆடணுன்னு வந்து எங்களுக்குள்ளே சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே போயிட்டு குழந்தைங்க எப்படி பண்ணோம், நான் ஆடியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டருக்கு தான் தெரியும். என்ன தெரியும்னா, இந்த கதையில் இந்த ஹீரோ வந்து எப்போ வந்தால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தான். நான் சும்மா ஜாலியாக பேசுகிறேன். ஓகே, நான் யதார்த்தமாக பேசுகிறேன். ஓகே, சினிமான்றது அது டைரக்டர் தான் ஃபுல்லாகவே. அவங்க ஒரு லாஜிக் வச்சுருப்பாங்க. ஓகே, சரி, இதுக்கு மேலே அதெல்லாம் பேச வேணாம். ஓகே ஓகே, படம் நல்லா வந்திருக்கு. First copy ready. இந்த எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உள்ள எல்லா மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக எழுதுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனையும் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற பொன்மையில் வாழ்ந்தவன் நான். என் தாய்க்கும் தந்தைக்கும் முதல் நன்றி. ஆமாம், தாய் மாமன் மாமாலாம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்று தான். அண்ணன் ஜாக்குவார் அண்ணன் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. jaguar thangam அண்ணன் வந்து எனக்கு சொல்லி அடிப்பேன்னு ஒரு படம், விவேக் சார் ஹீரோ. நான் தான் அப்போ அவரை காரெல்லாம் கூப்பிட்டு போயிட்டுருப்பேன். அப்போதுலேருந்து எனக்கு அவர் நெருங்கிய தொடர்பிலே தான் இருக்கிறேன் அவர்கிட்ட, அண்ணன்கிட்ட. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ராஜசிம்மன் எனக்கு இன்னும் நெருங்கிய நண்பராக தான் இருக்கிறாரு. என்னுடைய உயிரினும் மேலான பிரகாஷ் அண்ணன். இந்த படம் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராஜா புருஷோத்தமன் தான், வேறு யாருமே கிடையாது. இந்த வெள்ளை சட்டை போட்டு உக்காந்துருக்காரு பாருங்க, அவர் தான். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இங்கே வரல, அவர் சாதாரணமாக ஒரு டீ கடை தான் வச்சுருக்காரு, லாரன்ஸ்னு பேர். இந்த மேடை நான் உயிரோடு இருப்பதற்கு முக்கிய காரணம் அவரும் ஒன்று. அவர் வரல, அவர் இங்கே. இந்த படம் இன்று நீண்ட தூரம் இந்த அளவுக்கு வந்து ஒரு இசை வெளியீட்டு விழா வரையும் வந்திருக்குன்னா அது காரணம் அவரும் ஒருத்தவர். அதுக்கப்புறம் சேகர் அண்ணன் நான் சிறு பிள்ளையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் படங்களில், நேராக இப்போ தான் நான் பார்க்குறவங்கள. அப்புறம் இல்லை நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது, ஆமாம். அதுக்கப்புறம் ராஜா மகேஷ் அண்ணன், vijay முரளி அண்ணன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன் எல்லாரையும். நானும் சினிமாக்குள்ளே தூரசார்கிட்ட ஒர்க் பண்ண முகவரி, காதல் சூடு, தொட்டி ஜெயா, இப்படி பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைய கம்பன் அண்ணன், ராமர்லேருந்து தொடர்ந்து இன்னை வரையும் அவங்க கூட பணியாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் சத்யா, இந்த படத்தின் நாயகன். இந்த படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களும் எனக்கு நிறையா உதவி பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நான் மட்டும் தயாரிப்பாளர் கிடையாது, இந்த படத்தின் நடித்த அத்தனை நடிகர்களும் தயாரிப்பாளர் தான். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கேன்.
இது உண்மையான விஷயம். இதில் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்கேன், சத்யா உள்பட. நான் இந்த பணத்தை எப்படியாவது தர வேண்டும் என்று நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இது இசை வெளியீட்டு விழா. இன்றைய நாயகன் சார்லஸ் மெல்வின் தான். பொதுவாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இசை வெளியீட்டு விழான்றது ஒரு இசையமைப்பாளருக்கான ஃபங்க்ஷன் மட்டுமே. எல்லாரும் நாயகர்கள்லாம் மைக்கை பிடிச்சிக்கிறாங்க இப்போ. அது நமக்கு இந்த ஃபங்க்ஷனில் தேவையில்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு அட்டையில் இசையமைப்பாளரின் படத்தை போட்ட நான் மட்டும்தான். இது யாருமே இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்செல்லாம் ரவுண்டாக போடுவாங்க, சின்னதாக போடுவாங்க. ஆனால் நான் அப்படி போடல, முழுக்க முழுக்க ஒரு அட்டையில் இசையமைப்பாளரோட ஃபோட்டோ போட்டுருக்கிறேன். ஆமாம், ரொம்ப சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷம். அதனால் இது முழுக்க முழுக்க இசை. இன்றைக்கி வந்து இந்த படம் இன்றைக்கி ஆடியோ லான்ச் நடக்குது, எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு பக்கம் பணத்துக்கு அலைஞ்சிட்ருக்கேன், இவர் ஒரு பக்கம் இந்த பக்கம் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5 நாளாக 2 பேரும் தூங்கவே இல்லை. இந்த பாடல் ரெண்டாவது பாடலை பார்த்தீங்க, அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் நைட் ஷூட் பண்ணோம். ஒரே நாள் நைட் தான் ஷூட் பண்ணோம். சரியான மழை, செம மழை, ஒன்றுமே பண்ண முடியல. பணத்துக்கு ஒரு பக்கம் பல பிரச்சனை. ஏதோ இன்றைக்கி போராடி இந்த பக்கம் வந்து நின்றுட்டுருக்குறோம். அதுக்கு முக்கிய காரணம் சார்லஸ் மெல்வின் தான். இன்றைக்கி இங்கே இந்த ஆடியோ, இந்த சாங்கு, இந்த ட்ரைலர் எல்லாத்துக்கும் காரணம் சார்லஸ் மெல்வின் தான். அவருக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் எங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் கொஞ்சம் ஆதரித்து எங்களை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மேலும் எங்களை வளர்த்து விடணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். நீங்கள் தான் என்ன கடவுள், உங்கள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற அத்தனைங்களுக்கும் வணக்கம். நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது. அப்பா வந்து 35 வருஷமாக இருக்கார். இப்போ தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. பொருளாளராக ஃபஸ்ட் டைம் தான் நிற்கிறேன். ஆனால் ஜெயிச்சிட்டு கலைப்பொறி, அதான் கலைப்புலி சார் சார்பாக அவங்க டீமில் இருந்து ஜெயிச்சிட்டேன். இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். நிறைய சின்ன சின்ன படங்கள் எவனும் எடுத்துகிட்டு இன்ன வரைக்கும் பண்ணுறது இல்லை. ஆனால் நாங்கள் நேற்று முந்தா நேற்று சார் கூட மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சின்ன படங்கள் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அதை முயற்சி எடுத்துகிட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். எந்த தேட்டருக்கும் பேசணுன்னா நாங்கள் எங்கள் சங்கம் மூலியமாக பேசுவோம். சார் கலைப்புலி சார் பேசுவார். போஸ்டரு, பேனரு என்ன என்ன ஸ்டார்ட் டு எண்டு என்ன பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். ஆனால் படம் வெளியில் வரணும், அதுதான் எங்களோட நோக்கம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். வருண் ஸ்டுடியோ நிறுவனம் தயாரித்திருக்கின்ற என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களின் இயக்கத்தில் என் உடன்பிறவா பாச தம்பி சார்லஸ் மெல்வின் அவர்களின் இசையில் உருவாகி இருக்கின்ற இந்த kaliyattam திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் இளையகம்பன் பெருமை கொள்கிறேன். பத்திரிகை துறை நண்பர்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கலை உலக சிற்பிகளே, அன்பு தலைவர் jaguar thangam அவர்கள் இருக்கிறார். நான் இளம் வயதில் பார்த்து வியந்த இயக்குனர் kalaipuli sekaran அவர்கள் இருக்கிறார். உளவாளி, ஜமீன் கோட்டை, அற்புதமான திரை சிற்பி அவர். அதை போலவே ஒரு அற்புதமான ஒரு உறுதிமொழியை இந்த மன்றத்தில் நம் தருண்குமார் சார் அவர்கள் வடித்திருக்கிறார், விதைத்திருக்கிறார். ராஜா சார் இயக்குனர். இப்படி பெருமை கொள்ளத்தக்க பெருமகன்கள் எல்லாம் இந்த மன்றத்தில் வீற்றிருக்கிறார்கள். இந்த மன்றத்தில் பல நூறு பாடல்களை எழுதிய நான் பல நூறு முறை இந்த மன்றத்தில் பேசியிருக்கின்றேன். ஆனால் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களுக்காகவும் சார்லஸ் மெல்வின் அவர்களுக்காகவும் இந்த மன்றத்தில் நான் நிற்கிறேன் என்கிற பொழுது நான் பெருமைப்படுகிறேன். இசைஞானி தொடங்கி இசை புயல் ரகுமான் வரை நான் எழுதாத இசையமைப்பாளர்கள் இல்லை. எதற்காக அதை நான் இந்த மன்றத்தில் குறிப்பிடுகிறேன் என்றால், வருங்கால இளைஞர்களிடம், தலைமுறைகளிடம் அற்புதமான ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அதன் உருவமாகத்தான் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களையும் சார்லஸ் மெல்வின் அவர்களையும் நான் காண்கிறேன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இந்த படத்தை என் அன்பு தம்பி ஆதிராஜா இயக்கியிருக்கிறார். முன்னமே 10 ஆண்டுகளுக்கு முன் என்று நான் கருதுகிறேன். ராமர் என்கின்ற ஒரு படம், அந்த வெற்றி படத்தில் அனைத்து பாடல்களையும் இளையகம்பன் தான் எழுதியிருந்தான்.
அதற்கு பிறகு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆதிராஜா அவர்களின் கடும் உழைப்பால் இந்த kaliyattam இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிறது. இதிலும் நான் ஒரு பாடலை எழுதுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். என் அன்பு தம்பி சார்லஸ் மெல்வின் அற்புதமான அந்த மெல்லிசை மெட்டை வழங்கியிருக்கிறார். நீங்கள் அதை திரைப்படத்தில் காணுகிற வாய்ப்பை பெறுவீர்கள். நான் எழுதிய பாடலை என் தம்பி ஆதிராஜா அவர்களும் மெல்வின் அவர்களும் முழு விடியலை காண வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில் இந்த மெட்டில் நான் எழுதிய முதல் பல்லவியே, முதல் முறை என் வானிலே முழு விடியலை பார்க்கிறேன் என்றுதான் அந்த பல்லவி தொடங்கும். ஏனென்றால் இந்த படத்திலிருந்து தம்பி ஆதிராஜா அவர்களுக்கு முழு விடியல் ஒன்று காத்திருக்கிறது, அது நிகழப்போகிறது என்று நான் கருதுகிறேன். அதன் வடிவமாகத்தான் இந்த அற்புதமான படத்தின் முன்னோட்டத்தை நான் காண்கிறேன். என்னைப் போல இந்த படத்தில் 2 பாடல்களை எழுதிய என் அன்பு தம்பிகள் ஆனந்த், இன்னொரு பேர் என்னப்பா, பரணிதரன், இந்த அருமை தம்பிகள் இருவருக்கும் மூத்த கவிஞன் என்கின்ற முறையில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் ஆதரவில், உங்கள் வரவேற்பில், உங்கள் அரவணைப்பில் இந்த படம் kaliyattam காவிய ஆட்டமாக நிகழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இன்னும் பல படங்கள் என் தம்பி ஆதிராஜா செய்வார். சார்லஸ் மெல்வின் அவர்களுக்கு இன்னும் நான் நிரம்ப எழுதுவேன். வாழ்க வாழ்க tamil, வளர்க நற்றமிழ் நாடு. வணக்கம்.